இப்போ வந்து sorakkai poriyal பண்ண போகிறோம். தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு பார்ப்போம். நம்ம இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிப்புக்கு வந்து கடுகு 1 டீஸ்பூனு, உளுந்து அரை டீஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1/4 டீஸ்பூனு, அடுத்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, மிளகாப்பொடி 1 டீஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். நம்ம ஆன் பண்ணிவிட்டு இப்போ 1.5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், கடலைப்பருப்பு. கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம சுரக்காயை சேர்த்துக்கலாம். இதோட லைட்டாக வதக்கிடுவோம். இப்போ வந்து சுரக்காய் வதங்கிருச்சு. நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாப்பொடி 1 டீஸ்பூன். அதெல்லாம் நல்லா கிண்டி விட்டு தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம்.
இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறியாச்சு, மூடி வச்சுருவோம், வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் காய் வெந்துருச்சான்னு. இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மேலே தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு கிண்டி கிண்டி இறக்கிடலாம். Sorakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.